தூத்துக்குடியில் இன்று இரவுக்குள் இணையதள சேவைகள் சீரடையும் என்று படிப்படியாக இயல்பு நிலை திரும்பி வருவதாகவும் மாவட்ட ஆட்சியர் சந்தீப் நந்தூரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடியில் கடந்த 3 நாட்களாக முடங்கியிருந்தது இன்று இயல்பு நிலை படிப்படியாக திரும்பி வருகிறது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தீப் நந்தூரி தற்பொழுது அரசு மருத்துவமனை வளாகத்தில் உள்ள அம்மா உணவகத்தில் ஆய்வு மேற்கொண்டார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம், தற்பொழுது எப்படி இருக்கு இன்னைக்கு?
ஏற்கனவே சொன்ன மாதிரி சுச்சுவேஷன் மெதுவாக நார்மல்சிக்கு ரெஸ்டோர் ஆயிடுச்சு. மக்கள் அவருடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ரெஸ்யூம் பண்ணாங்க. நீங்கள் பார்த்தா ரெகுலர் டிராஃபிக் கூட நார்மல் சுச்சுவேஷனுக்கு வந்துச்சு. கடைகள் எல்லாமே திறந்து வச்சுட்டாங்க. ஸோ மக்கள் காய்கறி மற்றும் டெய்லி பொருட்கள் எல்லாமே எசென்ஷியல் கமாடிட்டிஸ் எல்லாமே வாங்குறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி எல்லா ஷாப்ஸ் எல்லாம் ஓப்பனாக இருக்கின்றது. அரசு சார்பாக மாண்பு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க நம்ம அம்மா உணவகம் 24/7 24 ஹவர்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம். அடுத்த 3 நாள் எல்லா அம்மா உணவகத்தில் கூட இலவசமாக நம்ம எல்லா சாப்பாடு எல்லாமே கொடுக்குறோம். அதே போல் ஸ்பெஷல் மில்க் பூத்ஸ், ஆவின் சார்பாக மில்க் பூத்ஸ், காய்கறி விற்பனை பண்ணுறதுக்கான ஃபார்ம் ஃப்ரெஷ் அவுட்லெட்ஸ் போல் எல்லா வசதிகள் எல்லாமே பண்ணுறதுக்கான முயற்சிகள் எடுத்தோம். லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் பொறுத்தவரை இன்று தினம் எந்த விதமான சம்பவம் நடக்கலே, பீஸ்ஃபுல்லாக இருக்கின்றது. பஸ்ஸஸ் கூட நார்மலாக ரிஸ்டோர் பண்ணுறதுக்கு மத்தியானம்குள்ளே சிட்டியில் கூட பஸ்ஸஸ் விடுறதுக்கான முயற்சி எடுக்கிறோம். ஸோ பார்த்தா சுச்சுவேஷன் நல்லபடியாக இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ அப்படியே மெதுவாக நார்மல்ஸ் ரெஸ்டோர் ஆகணும்னு எதிர்பார்க்குறோம்.
கடைகளும் திறக்கப்பட்டதா? பேருந்துகள் எந்த அளவுக்கு இயக்கப்பட்டு வருது?
கடைகள் ரெகுலர் நீங்கள் பார்த்துருக்கலாம், எல்லா இடத்துலையும் கடைகள் ஓப்பன் ஆயிடுச்சு. மக்கள் போயிட்டு வாங்குறாங்க, சாப்பாடு எல்லாமே சாப்பிட்றாங்க. நேற்றுக்கு நம்ம ட்ரேடர்ஸ் அசோசியேஷன் கிட்ட, ஹோட்டல் அசோசியேஷன் கிட்ட பேசிட்டோம். அவருடைய ஒத்துழைப்போட நம்ம இன்று தினம் எல்லா கடைகள் எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ மக்கள் எல்லாமே அவருடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸ் ரெஸ்யூம் பண்ணலாம். உடனடியாக இந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் சின்ன சின்ன இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் மற்ற ஷாப்ஸ் எல்லாமே கூட ஓப்பன் பண்ணலாம்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பாக, அதாவது இன்றைய தினம் 4வது நாளாக தூத்துக்குடி மாவட்டமானது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. அனைத்து கடைகளுமே படிப்படியாக திறக்கப்பட்டு வருகின்றன. மேலும் அரசு பேருந்துகளை பற்றி இன்று மாலைக்குள் முழுமையாக இயக்கப்படும் என்று உறுதிபட தெரிவித்துள்ளார். ஒளிப்பதிவாளர் சம்பத் முருகனுடன் எம் சுரேஷ்குமார், News7 Tamil, தூத்துக்குடியிலிருந்து.